ரொம்ப லூசா இருக்காண்டு வரதுக்கு.
அண்ணே கார் நல்லா லெஃப்ட் ஓரங்கட்டி நிப்பாட்டிக்கிறேன். இல்லாட்டி போய் பிடிச்சா போயிருங்க. ஏப்பா கார் வருதாப்பா? கார் வருதாமா?
முன்னாடி இவங்க நகட்டி போனேன், இங்கிட்டு எல்கை ஆரம்பத்தை வச்சுக்கிட்டு எவ்வளவு தூரம் எல்லாருமே
அந்த மாதிரி நிப்பாடுங்க. இந்த வேகத்துல வெளியே சொல்லுங்க லாரியா. கொஞ்சம் வெளியே போய் சொல்லுங்க. அண்ணே மாடு விட்டுறாதே தம்பி. நம்ம கமிட்டி 4 பேர் பைக் வாங்கும்பா. முன்னாடி வர வண்டி நிப்பாடுங்க. எஸ்பிக்கு உள்ள போயிருங்க, வீட்டுல வாங்கணும், உள்ள வாங்கினேன். இங்க வாங்கினேன். அந்த ஜேசிபி நிப்பாடுங்க. ஜேசிபி வர்ற நிப்பாடுங்க.
ரெடி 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 ரெடி.
12வதா காளைக்குடி சோலை ஆண்டவர்தனை கொடிக்குளம் சுதாகர் கௌதா.
போட்டோம் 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 போட்டோம்
13வதா அமராவதி புதூர் கீழக்குடி இருப்பு சுந்தரமொழி பழனியப்பன் அம்மலா.
போட்டோம் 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 போட்டோம்.
ஒன்றல்ல இரண்டல்ல சாயங்காலம் 20 பாபா. ஒன்றல்ல இரண்டல்ல 21 வண்டிகள், 21 வண்டிகள், 21 வண்டிகள். நீங்க போய் வேண்டாம். மாடு கடுமையா கைக்கு வாங்க. ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்று ஒன்று அல்ல 21 வண்டிகள், 21 வண்டிகள். கீரை மாத்தினேன், கீரை மாத்தி இல்லனே. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? பைக் வாப்பா, பைக் வாப்பா. அப்ப அந்த புல்லட் யாரு தம்பி? ஒன்று கௌதம். ஒன்றல்ல இரண்டல்ல 21 அடியால். முதலாவதாக தேனி மாவட்டம் கோட்டூர், இரண்டாவதாக திருப்பப்பட்டி, திருப்பப்பட்டி முனி ஐயா துணை. ஒன்றல்ல இரண்டல்ல 21 வண்டி. தம்பி பைக் வந்துருங்க. ஒன்றல்ல இரண்டல்ல. முதலாவதாக வந்து இருக்கிற தேனி மாவட்டம் கோட்டூர், இரண்டாவதாக திருப்பப்பட்டி, மூன்றாவதாக திருவிடையார்பட்டியா. எய்தாப்புல ஒரு லாரி எய்தாப்புல லாரி வருதா? ஒன்று வலது பக்கத்துல லாரி. திரும்பப்பட்டி, திரும்பப்பட்டி முத்து தம்பி முத்து எங்கள் சொத்து. வலது பக்கம் லாரி. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கோட்டூர்.
அவர் யார் யார் ஒருத்தர் நிற்கிறார் ஒரு மாதிரியா போச்சுடா. 108 வரப்போகிறான். ஒன்றல்ல இரண்டல்ல 21 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா?
போராட்டி விளக்கு நிப்பாடு. போராட்டி விளக்கு நிப்பாட்டிக்க. ரைட் ரைட்டு
சாரதிகள் கவனம், வலது பக்கத்துல வேர் நிக்குது, வேர் நிக்குது. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கோட்டூரை சேர்ந்த பட்டன் ராமராஜ், பட்டன் ராமராஜ். இரண்டாவதாக திருப்பப்பட்டி முனி ஐயா துணை. மூன்றாவதாக சிங்கம்புணரி சேவு மூர்த்தி துணை சாத்தமங்கலம் கருப்பையா அம்பலா. நான்காவதாக காரைக்குடியா, கொடிக்குளமா, சிங்கமுனாரியா, தெற்கு தெருவா? ஒன்றல்ல இரண்டல்ல 21 வடியால். முதலாவதாக வந்து நமது தேனி மாவட்டம் கோட்டூர், இரண்டாவதாக திருப்பப்பட்டி, மூன்றாவதாக சிங்கம்புணரி சேவமூர்த்தி துணை, நான்காவதாக சிங்கம்புணரி சேவமூர்த்தி துணை வீரையா கலைக்குழு, ஐந்தாவதாக வந்து நமது தெற்கு தெரு, ஆறாவதாக ராமநாதபுரம் மாவட்டம், ஏழாவதாக கொடிக்குளம் காரைக்குடி. ரணசிங்கபுரமா கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல 21 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? முதலாவதா தேனி மாவட்டம் கோட்டூர். இரண்டாவதா வந்து நம்ம கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக சிங்கம்புணரி வீரையா கோவில் கலைக்குழுவா, சிங்கம்புணரி சேவமூர்த்தி துணை செந்திலா, சாத்தமங்கலம் கருப்பையா அம்பலம். மூன்றாவதாக திரும்பப்பட்டி முனி ஐயா சாமி துணை, நான்காவதாக வீரையா கலைக்குழு சிங்கம்புணரி, ஐந்தாவதாக நின்றிருக்கிற மாடு கொடிக்குளம், ஆறாவதாக நின்றிருக்கிற மாடு பாதரக்குடியா, காரைக்குடியா?
ஆ நிப்பாடி. ரைட்ல நல்லா ஏற்றி நிப்பாடி. ரைட்ல ஏற்றி ஏற்றி ஏற்றி.
ஒன்றல்ல இரண்டல்ல 21 வண்டிகள்.
ஆ ஓகே.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சிங்கம்புணரி சேவு மூர்த்தி துணை செந்தில் குமார், சாத்தமங்கலம் கருப்பையா அம்பலம்.
அப்படியே அப்படியே
இரண்டாவதாக நின்றிருக்கிற மாடு தேனி மாவட்டம் கோட்டூர் பட்டன். மூன்றாவதா சிங்கம்புணரி சேவு மூர்த்தி துணை வீரையா கோயில் கலைக்குழு. நான்காவதாக நின்றிருக்கிற மாடு திருப்பப்பட்டி முனியையா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஒன்றல்ல இரண்டல்ல தற்சமயம் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 21 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா?
அப்படியே போட்டோம் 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 போட்டோம்.
ஒன்றல்ல இரண்டல்ல 21 வண்டிகள்.
நிப்பாடி நிப்பாடி.
போடுப்பா. கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு சிங்கம்புணரி சேவு மூர்த்தி துணை செந்தில்குமார், சாத்தமங்கலம் கருப்பையா அம்பலம். இரண்டாவதாக தேனி மாவட்டம் கோட்டூர் பட்டன். வலது பக்கத்துல லாரி, ஓட்டாடி உள்ளோட்டிகள் வலது பக்கத்துல லாரி லாரி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக கருப்பு சுந்தரா ராமநாதபுரம்.
போட்டோம்.
வாகரப்படி அதித்யா தேவி மூர்த்தி துணையா
போ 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 போட்டு போட்டு போட்டு. அடுத்து வேகத்தில் வர பார்த்துட்டீங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல 21 அடி.
போட்டு விடு, விளையாடு பார்ப்போம்.
ஆட்சியாவாரியா கடுமையான போராட்டம். எம்எல்ஏ இளங்குடி எம்எல்ஏ அருணா கடுமையான போராட்டம். 21 அடியா. முதலாவதாக சிங்கம்புணரி ஜேவி மூர்த்தி துணை சாத்தமங்கலம் கருப்பையா பழம் வேண்மையோப்பு. பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, தப்பு பைக் வந்துருங்க. எனக்கு தெரியாத வந்துருங்க. ஒன்றல்ல இரண்டல்ல 21 அடிதான்.
போட்டு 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 போட்டு.
பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா? சிங்கம்புணரி கேவி மூர்த்தி துணை சாத்தமங்கலம் கருப்பையா பழம். இரண்டாவது அருணாச்சலம் வீரையா கோயில் கடை குழுவா, தேனி மாவட்டம் கோட்டையா, அருணா கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல 21 அடியார். பெறுவதற்கு தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா?
அடி அடிச்சு அடிச்சு. போட்டு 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 போட்டு. நடுவில் அடிச்சு போயிருவியா? பார்த்து போயிரு. ஓரம் பார்த்து ஏறிட்டோம். ஆ வேகத்தில் வரு, வேகத்தில் போட்டு விடு, போட்டு விடு. போட்டு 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 போட்டு. வேகத்தை தானே இருக்கேன்.
ஆ
போ போ போ. பின்னாடி பின்னாடி போய்க்கலாம்.
டவர் கிடைக்காது.
உங்களுக்காக நாங்க வேணாம் ஓட்டுற மக்களே மாடு
கொடுத்துங்க.
கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு பேராவூரணி எம்பி பாலாஜி மாடு முதலாவதாக. இரண்டாவதாக சிங்கம்புணரி கேவி மூர்த்தி துணை சாத்தமங்கலம் கருப்பையா பழம். மூன்றாவதாக அமைந்திருக்கிற மாடு கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவது பரிசை பெறுவதற்கு தம்பி வீர்புரி.
தம்பி நான் இனிமே ரெண்டு பேரும் சொல்ல மாட்டேன்.
திரும்பிக்கிறேன் திரும்பிக்கிறேன்.
பதிவு போது ரெண்டு பேரும் பதிவிடுமா?
ஆ போட்டேன்.
தேவையில்லாம எல்லா பேரும் சொல்ல சொன்னா நான் சொல்ல மாட்டேன், கோச்சுக்கிறாதீங்க. அந்த பேரை சொல்லு இந்த பேரை சொல்லுன்னா ஏதாவது ரெண்டு பேரும் பதிக்கப்ப. முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி தங்கம் பிரதான். இரண்டாவதா வந்து மாடு சிங்கம்புணரி கேவி மூர்த்தி துணை. மூன்றாவதா தம்பி ஊர்க்குருவி இந்த ஊதா பணி ஓட்டுற பிள்ளைல பணியே அது யாருமா கேட்டா? கண்டதேவி மாட்டியாவரியா? கண்டதேவி மாட்டியாவார் இளங்குடி எம்எல்ஏ. அந்த பச்சை ஊதா சட்டை அங்கிட்டு இடது பக்கம் வருவாரு, காரியமையில இடது பக்கம் வருது. அது வந்து அதுதான் வெளிமிச்சு செவல. போடு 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 வேணும் போடு ஊருக்குருவி. அந்த அந்த வருவார் சைடுல இடது பக்கம். குட்டி பிரபா, குட்டி பிரபா தானேங்க கண்டதேவி. ஆமா நீங்க செவலை மேலே தீர்த்தான் வயல், தீர்த்தான் வயல் ராமன் சேர்வாய். முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடியை சேர்ந்த சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தங்கம் பிரதா லண்டன் தீபக் அவருடைய மாடு முதலாவதாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதா தீர்த்தான் வயல் ராமன் சேர்வாய். மூன்றாவதா சிங்கம்புணரி சேவு மூர்த்தி துணை. நான்காவதா அமர்ந்திருக்கிற மாடு கண்டதேவி மாட்டியாவார் இளங்குடி எம்எல்ஏ. ஐந்தாவதா அமர்ந்திருக்கிற மாடு வீரையா கோயில் கலைக்குழு. ஏப்பா வேதனை இருக்கா? அப்போ டிரைவர் என்ன புத்து விட்டு ஓட்டியா? கொடி வந்துருச்சா? அப்ப எப்படி இந்த விளக்குல திருப்பினேன்? இரு இரு போட்டேன். இரு கொஞ்சம் வந்து போனேன், இன்னும் கொஞ்சம் போனேன், அங்கிட்டு விளக்குல போனேன், விளக்குல போனேன், இங்கிட்டு போனேன், போனேன். இரு இரு போனேன், உள்ள போனேன், பைக் வந்து அப்ப பைக் எடுத்து பைக் எடுங்க. அப்படியே நிக்க சொல்லுங்க. ரைட்டு போ, அவ்வளவுதான் போ. ஓ யாரு பெரிய கொண்டு வந்து நிற்கிறாள் தம்பியா?
ஒள்ளு.
சுமாரா வந்தாரு.
ஒரே ஆள் அங்கே எங்கே போச்சு?
விளையாட்டு போயிருச்சா இல்லையா?
எங்களை வந்து ஆட்டோமேட்டிக்காக அது வாட்டு மாடு இப்போ திரும்பிடுச்சு.
இதானே ஃபர்ஸ்ட் நாள்.
ஆ ஆமாம். ஆ முதல்ல போயிடுச்சு. முன்னாடி போயிருக்கும்.
திரும்பிக்கிறேன். போட்டோம் போட்டோம், அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம்.
முதலாவதாக. இரண்டாவதாக காரைக்குடி மகிழ் மித்திரன் சோலை ஆண்டவர் துணை கொடிக்குளம் சுதாகர் கௌதமியுடைய மாடு இரண்டாவதாக. வேன்போடு வேன்போடு யாரு கணேச விட்டுறா. மூன்றாவதாக கிடாரிப்பட்டி பேர் கொண்ட கருப்பையா தரிசான்பட்டி மோகன்.
சரி போட்டோம். ஆ
நான்காவதாக கீழவளவு சக்தி என்பலாம். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு பைக் யாரு? ராசியா முன்னாடி வரலாடி ஓரக்கிட்டு நின்றுக்கிறீங்க. நீங்க வந்தா அப்புறம் எல்லாரும் வருவாங்க. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி தங்கம் ஆர்டி விக்கி பாலாஜி முதலாவதாக.
மாடு போவா? இருக்கு போகலாம் போகலாம்.
இரண்டாவதாக காரைக்குடி சோலை ஆண்டவர் துணை மயில் மித்திரன் கொடிக்குளம் சுதாகர் கௌதம்.
ஒரு மாடு தானே போதும் முன்னாடி.
மூன்றாவதாக வந்து நினைக்க தரித்தான்பட்டி மோகனா கிடாரிக்குளத்தி பேர் கொண்ட கருப்பையாவா சிங்கம்புணரி தேவு மூர்த்தியா கீழவளவு சக்தி அம்பலமா. வேண்போடு ஒன்று கொண்டு ஏழாவது அடுத்த ஆரம்பிக்கிறார். முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக பேராவூரணி விக்கி பாலாஜி பைனார். முதலில் கொடி எடுத்து முதலாவதாக பேராவூரணி தஞ்சை மாவட்ட பேராவூரணி விக்கி பைனார் ஓட்டி வருகிற சாரதி கருப்பைய.
முன்னாடி போகுது அதே திருப்பத்தூரில் ஃபஸ்ட்டு முன்னாடி போகிறது 17வது சுற்று என்னமோ இருக்குது. அது 17வது சுற்று, அது 17வதோ 17ஓ.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொடிக்குளம் சுதாகர் கௌதா காரைக்குடி மையில் மித்ரா. மூன்றாவதா மதுரை மாவட்டம் தரிசான்பட்டி மூவர். சாத்தியார் அந்த பைக் யாரு தம்பி வாயா முன்னாடி வந்து மாடு அடிச்சு நீங்க வீடியோ எடுக்கிறீங்க. நீங்க சாத்தியா நீ முன்னாடி வாங்க, வீடியோக்காரர் வீடியோ எடுக்க விடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் பேராவூரணி ஆர்டி விக்கி பாலாஜி பைனார் காரைக்குடி தங்கம் பெறார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சோலை ஆண்டவர் துணை மையில் மித்ரார். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் தரிசான்பட்டி மோகன் கிடாரிப்பட்டி மேற்கொண்ட கருப்பையா. நான்காவதாக சிங்கம்புணரி தேவ மூர்த்தி துணை செந்தில்குமார் தாத்தாமங்கலம் கருப்பையா அம்பலா. ஐந்தாவதாக கீழவளவு சக்தி அம்பலா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி தங்கப்பிரதார் லண்டன் தீபக் சந்தோஷ் அவருடைய மாடு முதலாவதாக.
போட்டோம் போட்டோம்.
முதலில் கொடி எடுத்து முதலாவதா அப்படியே வேணாம் லெப்ட் வரக்கட்டேன். அந்த மாடு மொத மாடு போடு. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி தங்கப்பிரதார் ஆர்டி விக்கி பாலாஜி பேராவூரணியா.
கொஞ்சம் கொஞ்சம் நேரம் போட்டோம் போட்டோம் போட்டோம்.
அப்படியே இல்லை சென்ட்ரல் வச்சுக்கிறேன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு காரைக்குடி சோலை ஆண்டவர் துணை மையில் மித்ரா கொடிக்குளம் சுதாகர் கௌதார்.
விட்டுரு விட்டுரு. ஆ விட்டுரு.
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் கிடாரிப்பட்டி தேர்கொண்ட கருப்பையா கவிதான்பட்டி மூவார். நான் போடுது. நான்காவதாக சிங்கம்புணரி சேவு மூர்த்தி துறை செந்தில்குமார் சாத்தமங்கலம் கருப்பையா அம்பலார்.
நிப்பாடி நிப்பாடி நிப்பாடி.
ஐந்தாவதாக வந்து மாடு கீழவளவு சக்தி அம்பலம். ஆறாவதாக வந்து மாடு தேனி மாவட்டம் கோட்டூர் பட்டன் ராமராஜ். முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போய்கிட்டு தஞ்சை மாவட்டம் பேராவூரணி ஆர்டி விக்கி பைனான்ஸ்
இல்லை இல்லை, மாடு.
காரைக்குடியை சேர்ந்த தங்கம்பரா. தம்பி வீடியோ வாங்கி வாங்க. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொடிக்குளம் சுதாகர் கவுதார், காரைக்குடி மகிழ் மித்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி சுந்தார். வலது பக்கத்துல காரு. மூன்றாவதா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக சிங்கம்புணரி சேவு மூர்த்தி துணை செந்தில் குமார் சாத்தமங்கலம் கருப்பையா அம்பலார் ஓட்டி வருகின்ற சாரதி நந்தார். நான்காவதாக மதுரை மாவட்டம் கிடாரிப்பட்டி தேர்கொண்ட கருப்பையா தவிட்டான்பட்டி மூவார் என்போடு ஓட்டி வருகின்ற சாரதி கணேசார். ஐந்தாவதா கீழவளவு சக்தி அம்பலம். ஆறாவதா தேனி மாவட்டம் கோட்டூர் பட்டன் ராமராஜ். முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிடுச்சு. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தங்கம் பிரதார் ஆர்டி விக்கி பாலாஜி பைனான்ஸ் பேராவூரடியா லண்டன் தீபக் சந்தோஷ் அவருடைய மாடு வேனுக்கு முன்னாடி முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு காரைக்குடி மயில் மித்திரான் கொடிக்குளம் சுதாகர் கவுதார். மூன்றாவதா சிங்கம்புணரி ஜெய் மூர்த்தி துணை. நான்காவதா மதுரை மாவட்டம் கிடாரிப்பட்டி தேர்கொண்ட கருப்பையா தவிட்டான்பட்டி மூவார். அண்ணே அந்த பைக் யாருண்ணே? நாலாம் மாடு பின்னாடி வர பைக்கு நிப்பாட்டுங்கண்ணே. போடுப்பா வேணும் போடுப்பா. வலது பக்க காரே கணேசா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு காரைக்குடி சுந்தரா, கொட்டகுடி நந்தனா, தெற்குப்பட்டி கணேசனா. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி பெற்று காரைக்குடி தங்கம் பிரதார் ஆர்டி விக்கி பாலாஜி பைனான்ஸ் பேராவூரணியா லண்டன் தீபக். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு காரைக்குடி சோலை ஆண்டவர் துணை மகிழ் மித்ரா, மதுரை மாவட்டம் கொடிக்குளம் சுதாகர் கவுதா வேன்போடு. மூன்றாவதா சிங்கம்புணரி சேவு மூர்த்தி துணை சாத்தமங்கலம் கருப்பையா அம்பலார். நான்காவதாக மதுரை மாவட்டம் கிடாரிப்பட்டி தேர்கொண்ட கருப்பையா தவிட்டான்பட்டி மூவா. ஐந்தாவதா கீழவளவு சக்தி அம்பலம். ஆறாவதா வந்து மாடு தேனி மாவட்டம் கோட்டூர் போடுபா ஏன் போடுபா. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போய் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியை சேர்ந்த தங்கம் பிரதா லண்டன் தீபக் சந்தோஷ் அவருடைய மாடு முதலாவதாக. பேராவூரணியை சேர்ந்த விக்கி பாலாஜி பைனான்ஸ் அவருடைய மாடு முதலாவதாக.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு காரைக்குடி மகிழ் மித்ரன், மதுரை மாவட்டம் கொடிக்குளம் சுதாகர் கவுதா வலது பக்கத்துல பஸ். மூன்றாவதாக சிங்கம்புணரி சேவு மூர்த்தி துணை சாத்தமங்கலம் கருப்பையா அம்பலா. மூன்றாவதாக கொடி, மூன்றாவதாக சிங்கம்புணரி, நான்காவதாக வலது பக்கத்துல காரு தவிட்டான்பட்டி சேர்ந்த மோகன் கிடாரிப்பட்டி தேர்கொண்ட கருப்பையா. ஐந்தாவதாக கீழவளவு சக்தியம்பலம். ஆறாவதாக தேனி மாவட்டம் கோட்டூர் பட்டம் ராமராஜ். முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போய் எல்லையில் அவுத்தாச்சு. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிய தங்கம் பிரதார் பேராவூரணி ஆதி விக்கி பாலாஜி. வேண்பாடு வேண்பாடு.
போட்டு போட்டு
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு காரைக்குடி சோலை ஆண்டவர் துணை மயில் மித்திரன் கொடிக்குளம் சுதாகர் கௌதம். மூன்றாவதா சிங்கம்புணரி சேவு மூர்த்தி துணை சாத்தமங்கலம் கருப்பையா அம்பலம். நான்காவதாக தவிட்டான்பட்டி மோகன் கிடாரிப்பட்டி தேர்கொண்ட கருப்பையா. கடுமையான போராட்டம். பைக் வாயா தம்பி, பைக் வாயா. இரண்டாவது பரிசு ஓட்டாளி உள்ளாட்டி வரசு அடிக்கிறீங்க தம்பி, தம்பி மஞ்சப்பணிய வரசு அடிக்கிறீங்க.
போட்டு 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 போட்டு.
இரண்டாவதாக காரைக்குடி சோழ ஆண்டவர் துணை மகிழ் மித்திரன் கொடிக்குளம் சுதாகர் கௌதா கருப்பு சுந்தார் கொடிய வாங்கிருக்க. மூன்றாவதாக சிங்கம்புணரி சேவு மூர்த்தி துணை சாத்தமங்கலம் கருப்பையா அம்பலா கொட்டகுடி நந்தார். அண்ணே மாட்டை எங்கிட்டு கொண்டாடே. சிங்கம்புணரி மாடு செஞ்சு மாட்டை எங்கிட்டு போச்சா போச்சா. அடாடாடா கம்பத்து மாடு போச்சையா. ஐந்தாவதாக கீழவளவு சக்தி அம்பலா. ஐந்தாவதாக மதுரை மாவட்டம் கீழவளவு சக்தி அம்பலா. 18ஆம் குடி மணி. ஆறாவதாக வந்து இருக்கிற மாதிரி தேனி மாவட்டம் கோட்டு. மாட்டு தாங்கியா, மாட்டு தாங்கியா, கோட்டூர் ஐயா, கோட்டூர் ஐயா, ஏய் கோட்டூர் மாட்டு தாங்கியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஏழாவதாக கண்டதேவியை சேர்ந்த மாட்டு வியாபாரி இளங்குடி எம்எல்ஏ. கடுமையான.